அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெண் பூப்படைந்தால் நம் முன்னோர்கள் கொடுக்கும் மிக முக்கியமான மருத்துவ உணவுகள் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பெண் வயதுக்கு வந்த முதல் நாற்பது நாட்கள் நம் முன்னோர்கள் இந்த உணவு முறைகளை கொடுப்பார்கள். இந்த உணவு முறைகளை சாப்பிட்டால் பெண்கள் வலுவோடு இருக்கலாம். சரி, இனி மருத்துவ உணவுகளை பற்றி பார்ப்போம். முதலில் நாட்டுக்கோழி முட்டையை பச்சையாக அப்படியே குடிக்க வேண்டும். அதன் பிறகு அந்த முட்டை ஓட்டில் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுப்பார்கள். அதையும் அந்த பெண் குடிக்க வேண்டும். இவைகள் அனைத்தையும் காலை வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். அதன் பிறகு நாற்பது நாட்கள் உளுந்தங்களி அல்லது வெந்தயங்களி தினமும் செய்து கொடுப்பார்கள். அதையும் அந்த பெண் சாப்பிட வேண்டும். அதன் பிறகு இடுப்பில் ஒரு இரும்பு துண்டை கட்டி விடுவார்கள். பேய் பிசாசு நம்மை நெருங்கக்கூடாது என்பதற்காக அதை கட்டி விடுவார்கள். ஆனால் அது மறைமுக வார்த்தை. இந்த இரும்பு துண்டை கட்டிவிட்டால் உடல் வலுவடையலாம். ஆனால் இன்று காலம் மாறிவிட்டது. இந்த முறைகள் அனைத்தையும் நம் முன்னோர்கள் பயன்படுத்தியது. இந்த முறைகளை பயன்படுத்தினால் பெண்கள் வலுவோடு இருப்பார்கள். உச்சி முதல் பாதம் வரை உள்ள அனைத்து எலும்புகளும் நன்கு வலுப்படும். இந்த உணவை ஒரு பெண் தவறாமல் எடுத்துக்கொண்டால் அந்த பெண்ணிற்கு இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி போன்ற பிரச்சனைகள் வராது. அது மட்டுமல்லாமல் பிரசவம் சுகப்பிரசவமாக இருக்கும். உடல் எலும்புகள் நன்கு வலுப்படும். சில பெண்கள் மாதவிடாய் காலங்களில் வயிற்று வலியால் கஷ்டப்படுவார்கள். இந்த உணவை சாப்பிட்டால் உடல் பலத்துடன் இருப்பார்கள். பொதுவாக பெண்கள் உளுந்தங்களி, வெந்தயங்களி சாப்பிடலாம். அது பெண்களுக்கு உடல் வலுவை கொடுக்கும். நம் முன்னோர்கள் நமக்காக பல தகவல்களை கூறிவிட்டு சென்றார்கள். அதை கடைபிடித்தால் எந்தவித நோய்களும் ஏற்படாது. அதை கடைபிடிக்கவில்லை என்றால் நோய்கள் ஏற்படும். முன்னோர்கள் கூறியதை கடைபிடியுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மேலும் அடுத்தோர் நலபதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.